எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்று எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தல் வாக்குறுதியை வந்து கொடுத்தார். அதில் ஒரு ஆறு வாக்குறுதிகளில் முக்கியமாக நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் நாங்கள் வந்து உதவித்தொகையாக கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது திமுக கொடுத்த வாக்குறுதி, அனைத்து ரேஷன் கார்டுகளுக்குமே வந்து நாங்கள் மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு படிக்கு மேலே போய் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபா நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. திமுக ஆட்சி அமைந்த பின்னாடி அந்த ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதுல சில விதிமுறைகளை வந்து கொண்டு வந்தாங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதி என்ன? அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நாங்கள் வந்து ஆயிரம் ரூபா கொடுப்போம் தான் சொன்னாங்க. ஆனால் அந்த நிதிநிலை வந்து இல்லாததுனால அவங்க வந்து அதில் சில விதிமுறைகளை வந்து கொண்டு வந்தாங்க ஆயிரம் ரூபா கொடுக்கறதுல. அதில் இன்னைக்கு கால்வாசி பேர் தான் அந்த ஆயிரம் ரூபாயை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் இல்லையா? அப்போ ஒரு தனியார் நியூஸ் சேனலில் ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறாங்க. திமுக வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்களே ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும், இது சாத்தியமா அப்படின்னு கேட்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அதெல்லாம் வந்து முடியாதுங்க, கண்டிப்பாக முடியாது. இன்னைக்கு ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் ரேஷன் கார்டு இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, அப்போ நீங்கள் எப்படிங்க நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறீன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்ன உடனே வாய் மூடி அம் அமைதியாக இருந்துட்டார். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டுகள் வந்து இருக்குது. அத்தனை ரேஷன் கார்டுகளுக்கும் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க முடியுமா? இது முடியாத ஒரு காரியம்தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து திமுக அரசை எதிர்த்து விமர்சனம் பண்ணுறது என்ன? நாங்கள் இருக்கும்போது இத்தனை லட்சம் கோடியில தான் நாங்கள் வந்து கடன் சுமை வச்சுருந்தோம், நீங்கள் வந்து அதை விட பல மடங்கு நீங்கள் வந்து கடன் சுமையை வந்து கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி தானே தொடர்ந்து வந்து பேசிட்டு வர்றாரு. நாங்கள் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நாங்கள் இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம், குலவிளக்கு திட்டத்தின் மூலம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் இது சாத்தியமா? இது நடைமுறைப்படுத்த முடியுமா? அப்போ மக்கள்கிட்ட இப்படி சொல்லி நம்ம ஓட்டுகளை வாங்கிட்டு மறுபடியும் நம்ம வந்து இதை நம்ம வந்து இப்போ மக்கள் மத்தியில் கொண்டு வரும்போது சில கண்டிஷனை வைப்போம். திமுக எப்படி கண்டிஷனை வச்சு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அது போய் சேர்ந்துச்சோ அதே மாதிரி நம்மளும் வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைச்ச பின்னாடி நம்ம இந்த மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குற இதை வந்து அதில் நம்மளும் ஒரு கண்டிஷனை போட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். மக்களை முழுக்க முழுக்க ஏமாற்ற செயலில் தான் ஈடுபடுறாங்க. இப்போ திமுக வந்து என்ன பண்ணாங்க, மகளிர் உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபா வந்து கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்கிற இந்த வாக்குறுதி எப்படின்னா, குலவிளக்கு திட்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு மாதம் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இன்னும் இதில் ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயிரத்தி ஐநூறுன்னு சொன்னார். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ரெண்டாயிரம் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து நடைமுறைப்படுத்தவே முடியாது. இன்னைக்கு ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கும் வந்து மாதம் ரெண்டாயிரம் ரூபா வந்து கொடுக்க முடியுமா? அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து போட முடியுமா? தமிழகத்தினுடைய நிதிநிலை வந்து எப்படி இருக்குது? தமிழ்நாட்டில் வந்து நி நிதிச்சுமை அதிகமாயிருச்சுன்னு சொல்லி தானே எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்கள்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? நாங்கள் ஆட்சியை விட்டுற காலத்தில் நாலு லட்சம் கோடி தான் கடன் கடனாக இருந்தது. இன்றைக்கி இது திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அது டபுள் மடங்குமாகி ஒம்பது லட்சம் கோடி அளவுக்குலாம் கடன் சும்மா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறார் இல்லையா? அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் அந்த ரேஷன் கார்டுக்கு கொடுக்கறது சாத்தியமானா இது முடியாத காரியம்தான். இதை வந்து மக்கள் யாருமே வந்து கேட்கலங்க. நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க, ஆயிரம் ரூபா கொடுங்க, ரெண்டாயிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி யாருமே வந்து கேட்கல. இப்போ எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம் சொல்லி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அறிவிச்சிட்டாரா? இன்னைக்கு திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதம் நாலாயிரம் உங்கள் அக்கௌண்ட்டில் போடுவோம் அப்படிங்கிறாங்க. ரேஷன் கார்டு வச்சிருக்க ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய வங்கி கணக்கில் நாங்கள் ரெண்டாயிரம் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாருல. மாதம் ரெண்டாயிரம் போட்டால் ரெண்டு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டுக்கு எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துங்க. அந்த நிதியை வந்து எதில் ஈடு கட்டுவாங்க அப்படின்னா நம்ம மேலே தாங்க போடுவாங்க, மக்கள் மேலே தான் போடுவாங்க. இப்போ திமுக வந்து மாதம் ஆயிரம் கொடுக்குறாங்கன்னா இப்போ பால் வரி, சொத்து வரி, இப்போ மின்கட்டண உயர்வு உறுத்த மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் எது அந்த இந்த நிதியை வந்து எதில் வந்து ஈடு கட்டுவார் அப்படின்னா அதே பால், சொத்து, வீட்டு வரி, தண்ணி வரி, மின்கட்டண உயர்வு, இது போக்குவரத்து, இப்படி இதுகளில் தான் வந்து வரிகளை உயர்த்துவாங்க. அப்போ பாதிக்கப்படுறது போகிறது யாரு? கண்டிப்பாக பாதிக்கப்பட போகிறது என்னமோ மக்கள் தான். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, இது நம்ம காசு தானங்க, இது நம்ம காசை வந்து நம்மள்ட்ட கொடுக்குறாங்க, ஏன் வேணான்னு சொல்றீங்க, ஏன் சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னா நம்ம காசு தான், நம்மள்ட்ட தான் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதை எங்கேருந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது இல்லை. திமுக ஆட்சியில் எங்கேருந்து எடுத்தாங்கன்னா நல்லாவே தெரியும். எல்லாம் அன்றாடம் வந்து வேலைக்கு போய் கூலி வேலை செஞ்சு ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு வீட்டு வரியாக இருக்கட்டும், சொத்து வரியாக இருக்கட்டும், பால் வரியாக எல்லாமே அன்றாடம் மக்கள் பயன்படுத்தக்கூடியது எது இருக்கோ அதுலையெல்லாம் வந்து விலை உயர்வு வந்து உயர்த்தினாங்க. இப்போ அதே மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றதுலையும் உயர்த்த மாட்டார்னு என்ன நிச்சயம்? எடப்பாடி பழனிசாமியே வந்து நம்ப முடியல, அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை வந்து நம்ப முடியுமா? அப்போ இதை மக்களை ஏமாற்ற செயல் தானே. இதையெல்லாம் விடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எத்தனையோ பேர் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வெளியில் வர்றாங்க, இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கூட இப்போ வெளியில் வர்றாங்க. இவங்கெல்லாம் இவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாவதற்கு தேவையான ஒரு தொழில்களை இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். மக்கள்கிட்ட காசுகளை கொடுத்து ஓட்டுகளை வாங்குறாங்க, இப்படியான வாக்குறுதிகளை கொடுத்து ஓட்டுகளை வாங்குறாங்க, கடைசியில் மக்கள் மேலே தான் கடன் சுமையை வந்து ஏற்றுறாங்க. இப்போ மக்கள் எங்கே போய் இருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ ரெண்டாயிரம் கொடுக்குறேன்னு சொல்கிறாருல, ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு அறிவிச்சதும் அவர் தானே. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு சாத்தியமானு சொல்லி செய்தியாளர்கள் கேட்டதுக்கு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு நைஸாக நகண்டு போனவர் தானே. அப்போ மக்களை ஏமாத்துறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் திமுகவும் செய்து எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். இதுதான் இங்கே நடக்குது. நன்றி, வணக்கம்.